நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தின் 20ஆம் வசனத்தையும் 21வது வசனத்தையும் பார்க்குறேன் பாருங்க. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். விஸ்டமை பற்றி பேசுகிறார், ஞானத்தை பற்றி பேசுகிறார். ஞானத்தை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கும். You should possess real things. மெய்ப்பொருள், மெய்ப்பொருள்னா உண்மையானது. ஞானத்தை விரும்புகிறவர்கள், Jesus is our wisdom. இயேசு தான் நமக்கு ஞானம். ஞானத்தை விரும்புகிறவர்கள், சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும். ஞானம் உங்கள் களஞ்சியங்களை நிரப்பும். இயேசு உங்கள் களஞ்சியங்களை நிரப்புவார். எப்படி நிரப்புவார்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்னா, பணம் கொடுத்து நிரப்புவாரு, பொன்னையும் வெள்ளியும் கொடுத்து நிரப்புவார். இல்லை, எப்படி நிரப்புவார்னு அடுத்த வசனம் சொல்லுது. நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பத்தக்கதாக கர்த்தர் உங்களை நடத்துவார். தேவனால் நடத்தப்படுவீர்கள் என்றால் உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பும். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கும் அவர்கள் களஞ்சியங்கள் நிரம்பும்படிக்கும் நான் அவர்களை நீதியின் பாதையில் நடத்துகிறேன். தேவனால் நடத்தப்படும் போது உங்கள் களஞ்சியங்கள் நிரம்புகிறது. தேவன் வறுமை கொடுத்து சோதிப்பாரு. பைபிள்ல சிலது படிக்க தெரியாததினாலே சில வசனங்களை எடுத்துக்கிட்டு நம்மை நாமே குழப்பி கொண்டிருக்க கூடாது. பைபிள்லேயே நிறைய வசனம் இருக்காது, உங்களுக்கானதல்ல. ஒரு வசனம் சொல்லுது, நான் ஐஸ்வர்யவனாகி உங்களை மறந்துடவும் கூடாது, நான் குறைச்சல்னால திருடி உங்கள் நாமத்தையும் தூசிச்சிடக்கூடாது, அதனால் அளந்து கொடுங்கன்னு ஒரு வசனம் இருக்குது. இதையெல்லாம் எடுத்து இன்றைக்கி நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாது. அது யார் பேசுனா, அவர் என்ன மனநிலையில் பேசினார், அவருக்கு ஆண்டவரை பற்றி என்ன புரிதல் இருந்துச்சு, நீங்கள் இப்படி இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டப்ப திருடிட்டீங்களா என்ன, அந்த வசனத்தை எடுத்து ஜெபம் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால தான் வேதத்தை தேடி வாசிக்க பழகணும். I was meditating. ஒரு வசனத்தை நான் போன வாரம் தியானிச்சுட்டு இருந்தேன். அந்த வசனம் சொல்லுது, தேடி வாசியுங்கள். தேடி வாசியுங்கள்னு சொல்லும்போது எல்லா சத்தியத்துக்கும் ஒரு ஜோடி இருக்குது, ஒன்றும் தனித்து இருக்காதுன்னு அந்த வசனம் சொல்லுது. ஸோ பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, இதை கன்ஃபியூஸ் பண்ணி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த பொருளாதார சத்தியத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்னென்னா, தேவனை உங்கள் ஆதாரமாக வச்சுருங்க. உங்கள் பிஸ்னஸையோ, உங்கள் கையில் இருக்கிற பணத்தையோ, உங்கள் பேங்க்கில் இருக்கிற சேவிங்ஸையோ, ஃபிக்ஸட் டெபாசிட்டையோ, உங்களுடைய அசட்டையோ நம்பாதீங்க. Trust God.
தேவனை நம்புங்கள். இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கணும். இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கை யார் மேலே தான் இருக்கணும்னா கர்த்தர் மேலே தான் இருக்கணும். தேவனே உங்கள் பொருளாதாரத்தின் ஆதாரமாய் இருப்பாராக. ஏசாயா 34ஆம் அதிகாரம் 16வது வசனம் பாருங்க. கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். கர்த்தருடைய ஆவியானவர் சத்தியங்களை கனெக்ட் பண்ணி காட்டுறவர். ஜோடி இல்லாமல் இருக்காது. ஒரு வசனத்தை வச்சு நீங்க டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். அதனால தான் புஸ்தகத்தை இஷ்டத்துக்கு வாசிக்கக்கூடாது, தேடி வாசிக்கணும். ஒருவேளை நீங்கள் பொருளாதாரத்தை பற்றி படிக்கிறீங்கன்னா தேடி வாசிக்க ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். கனெக்ட் பண்ண ஆவியானவர் உதவி செய்யட்டும். பழைய உடன்படிக்கை கீழே இப்படி இருந்துச்சு, இந்த உடன்படிக்கையில் இப்படி ஆயிடுச்சு, அந்த டிஃப்ரென்சியேஷன் நமக்கு தெரியணும். ஸோ இந்த வசனத்தை மெடிடேட் பண்ணுங்கள். இனிமேல் பைபிள் இப்படி படிங்க. நான் ஆக்சுவலாக போன வாரம்லாம் சர்ச்சில் நான் சொல்லி கொடுத்தேன், புது வருஷம் வருது, நான் வேதத்தை ஒரு வருஷத்தில் படித்து முடிக்க போகிறேன், 6 மாதத்தில் படித்து முடிக்க போகிறேன்னு ரீடிங் பிளான் எடுத்துகிட்டு உட்காந்து நீங்கள் வாட்டுக்கு வாசித்து என்ன சொல்கிறது, கன்ஃபியூஸ் ஆகாமல் தேடி தேடி வாசிங்க. இந்த மாதம் சுகத்தை பற்றி படிக்க போகிறேன், இந்த மாதம் பொருளாதாரத்தை பற்றி படிக்க போகிறேன், இந்த மாதம் சமாதானத்தை பற்றி படிக்க போகிறேன், இந்த மாதம் விசுவாசத்தை பற்றி படிக்க போகிறேன், இந்த மாதம் நற்கிரியைகளை, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பகுதி எடுத்து படிங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் வேகமாக வளருவீங்க. வாஸ்ட் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும், மிக பரந்த ஒரு ஞானம் அறிவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் தேடி வாசிக்க பழகுங்கள், தேடி வாசிக்க பழகுங்க பைபிளை பாருங்கள். நிறைய நேரங்களில் நான் வந்து இந்த சண்டே சொன்னேன், ஆக்சுவலாக ஈரோட்டில் டைரிஸ் வாங்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கும்போது வசனம் டெய்லி ஒவ்வொரு பேஜில் ஒவ்வொரு வசனம் இருக்கும், தினத்தியானம் மாதிரி வசனம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சாம்பிள் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த சாம்பிளில் அந்த டைரியில் அந்த டேட்டில் இருந்த வசனம் என்ன தெரியுமா? மேலே அவன் சொன்ன வார்த்தை சவுலுக்கு விசனமாக இருந்தது அப்படின்னு ஒரு வசனம் இருந்துச்சு. அவன் சொன்ன வார்த்தை சவுல், இவ்வளோதான் வசனம். அது எங்கே இருக்குன்னு கீழே ரெஃபரன்ஸ் இருந்துச்சு. இதை படித்து அன்னைக்கு நம்ம என்ன தியானிக்க போகிறோம்? சொன்ன வார்த்தை சவுலுக்கு விசனமாக இருந்தது. எதை படிக்கிறோம், எதை கேட்குறோம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இன்னொருத்தர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தேடி நல்ல விஷயங்களை கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்க. Okay, right.